ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக எள்ளு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதும் ஒரு கப் எள்ளு போட்டு வறுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். அதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. அதோட வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும்னா முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது இது மாதிரி தேங்காவை வெறும் வாணலில் வறுத்துக்கோங்க. இது மாதிரி பூவாக திருகி எடுத்துட்டு வெறும் வாணலில் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதையும் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க.